ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சாக்கிய நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் வந்து பௌத்த மதத்தை சார்ந்தவர், அதாவது புத்த மதத்தை சார்ந்தவர். அவங்களையெல்லாம் வந்து சாக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இவருக்கு வந்து சாக்கிய நாயனார் அப்படின்னு சொல்லி பேர். இவர் வந்து எல்லா மத நூல்களையுமே படித்து படித்து பார்த்தாராம். ஆனாலும் இவருக்கு வந்து எந்த ஒரு தெளிவுமே கிடைக்கவே இல்லையா. அதுக்கப்புறமேட்டு சைவ மதத்தில் இருக்கிற நூல்களெல்லாம் படித்து பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சாம். சிவபெருமான் மேலே வந்து அளவு கடந்த அன்பு ஏற்பட்டுருச்சாம். அவர் தினமும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப உறுதியாக இருந்தாராம். ஆனாலும் வந்து அவர் பௌத்த மதத்தை சேர்ந்ததுனால அதை யாராவது பார்த்தாக்கா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வெட்ட வெளியில் ஒரு சிவலிங்கம் மட்டும் தனியாக இருந்ததாம். அதை பார்த்தது இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். உடனே வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணவோ அதுக்கு அலங்காரம் பண்ணவோ பக்கத்தில் எங்கேயும் தண்ணியும் இல்லையா பூவும் இல்லையா. சுற்றி முற்றியும் பார்த்தாராம் கல் தான் இருந்ததாம். உடனே அந்த கல்லை எடுத்து அந்த சிவபெருமான் மேலே போட்டு நமச்சிவாயம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாராம். அவருக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். வெளியில் என்னை பார்க்குறவங்க வந்து சிவபெருமான் மேலே கல் எடுத்து அடிக்கிறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த சிவபூஜை வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி செஞ்சாராம். கல்லால் எரிந்து வணங்கினாலுமே அதை கனிவான முகத்தோடு நம்மளுடைய சிவபெருமான் ஏற்றுக்குவாராம். அவர் போட்ட ஒவ்வொரு கல்லுமே வந்து அவருக்கு வந்து பொன் மலராக தான் தெரிஞ்சுதாம். சாக்கிய நாயனார் வந்து இதை டெய்லி பழக்கப்படுத்திக்கிட்டாராம். வருவாராம், கல் எறிஞ்சு போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு போய் அவர் சாப்பிட ஆரம்பிச்சிருவாராம். இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் சாப்பிட உக்காந்துட்டாராம். அதாவது சிவபூஜை சிவ சிந்தனையிலே இருந்ததுனால நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் சாப்பிட உட்காரும்போது தான் ஞாபகம் வந்ததாம். அடடா, நம்ம இன்றைக்கி போய் சிவபெருமானை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணார், சாப்பாட்டை அப்படியே வச்சுட்டு போய் சிவபெருமானை பார்த்து அங்கே இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து போட்டு அவர் வந்து அப்படியே மெய்யுருகி வணங்கினாராம். இவருடைய பக்திக்கு மயங்கி நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணார், பார்வதி தேவியோட அவருக்கு காட்சி கொடுத்தாரு. நம்ம வந்து இடைவிடாத கடவுளுடைய நாமத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாயன்மார்களுடைய கதையெல்லாம் நம்மளுக்கு சொல்லுது. அவங்களாம் வந்து தன்னையும் மறந்து வந்து அந்த சிவ சிந்தனையிலேயே இருந்திருக்காங்க. நாமளும் அவங்கள மாதிரி சிவ சிந்தனையிலே இருக்கணும். கல்லுக்கும் பூவுக்கும் கூட வித்தியாசம் தெரியாத அவர் வந்து சிவபக்தியிலே இருந்திருக்காரு அப்படின்னாக்கா அவருடைய பக்தி எப்படிப்பட்டதாக இருக்கணும், எப்படி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலத்தில். சரி, நாமளும் இவங்கள மாதிரி பக்தியில் உறுதியாக இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.